குழந்தை பிணமாக கொடுக்கக்கூடிய கிடக்கக்கூடிய காட்சி காட்டினார்களே. இந்த குழந்தை என்ன துரோகம் செய்தது? உங்கள் குழந்தைக்கு, உங்கள் பேர பிள்ளைக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது என்று சொன்னால் நீங்கள் இந்த காங்கிரஸை ஏற்றுக்கொள்வீர்களா? தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த இலங்கைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த செயல், இசைப்பிரியாவுக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த செயல், பாலச்சந்திரன் என்கின்ற குழந்தைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த செயல் நாளைக்கு நம் வீட்டு பெண்ணுக்கு, நம் வீட்டு குழந்தைகளுக்கு நடக்காது என்று நினைக்காதீர்கள். காரணம், காங்கிரஸை போல தேச துரோகம் செய்யக்கூடியவர்கள், இன துரோகம் செய்யக்கூடிய உலகத்தில் எந்த அரசாங்கமும் கிடையாது, எந்த அரசாங்கம் கிடையாது. இது காங்கிரஸை தண்டிக்கக்கூடிய காலம், இந்த காங்கிரஸை தண்டிக்கக்கூடிய காலம். இந்த காங்கிரசிற்கு மானம் உள்ள தமிழன், மானம் உள்ள தமிழன், தமிழ் உணர்வு கட்டுக்கிடமாவது தன்னுடைய ரத்தத்திலே ஓடுகிறது என்று சொன்னால் ஒற்றை தமிழன் ஒரு ஓட்டு கூட இந்த காங்கிரஸ்க்கு போட மாட்டான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டார்கள். ஆகவே இது காங்கிரஸை தண்டிக்கக்கூடிய காலம். இந்த தண்டனை நீங்கள் கொடுக்க தவறீர்கள் என்று சொன்னால் இறைவனே உங்களை மன்னிக்க மாட்டார், இறைவனே உங்களை மன்னிக்க மாட்டார். நான் பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பில் சொல்லுகின்றேன், மத்தியிலே காங்கிரஸ் நம்முடைய தமிழ் மீனவர்களை கொண்டிருக்கிறார்கள், ஒன்றிரண்டு கிடையாது இருக்கிறார்கள். இந்த துரோகம் செய்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இவர்களை